ஹாய், இன்றைக்கி பச்சை பயிர் கிரேவி செய்யலாம் சப்பாத்திக்கு. அதுக்கு ஒரு முக்கால் கப்பு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சிடலாம். பச்சை பயிறு ஒரு மூணு விசில் விட்டு நல்லா வெந்துடுச்சு. இதை லேசாக மசிச்சுக்கலாம். ரொம்ப மசியக்கூடாது, லேசாக ஒன்றும் பாதியும் இருந்தாவே போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. இந்த மாதிரி லேசாக மசிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த திட்டத்தில் இருந்தால் போதும். அப்போ தான் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இப்போ கிரேவிக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். மூணு தக்காளி, ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் ஆகட்டும். அப்புறமா தக்காளியெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ அடுத்தது மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், தனியாத்தூள். உப்பு வந்து நான் பாசி பச்சை பயிறு வேக வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருக்கேன். இப்போ உப்பு தேவையில்லை, உப்பு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. அப்போ தான் பச்சை வாசனை போகும், இல்லாட்டி கரிஞ்சிரும். மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பச்சை பயிறு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பச்சை பயிரை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ நான் ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா வேகட்டும். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். பச்சை பயிறு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.